சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவது என் பேச்சு. இச்சமய வாழ்வில் எனக்கென இனி ஏச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு என்று அருள் ஆனந்தம் கொண்டு வெளிப்படுத்துகிறார் வள்ளலார். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திருச்சிற்றம்பலம். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. சிற்சபையான உடம்பையும் பொற்சபையான உயிரையும் ஞான சபையுடன் இணைத்து ஒரே சபையாக மாற்றியவர் வள்ளலார். ஒவ்வொரு ஆன்மாவும் ஞான சபையாக மாற வேண்டும். ஞான சபையாக மாற்றினால்தான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் ஆட்கொள்வார். அதுவே அருள் வாழ்க்கையாகும் என்பதைத்தான் சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக் கொண்டனன் நித்திய ஞான நிறையமுது உண்டனன் நிந்தை உலகியல் சந்தையை விண்டனன். திருஅருட்பா ஆறாம் திருமுறை என்ற அதிசய அற்புதத்தை வெளிப்படுத்துகிறார். நன்றி. வாழ்.